வணக்கம் பிள்ளைகள். டே டென்னில் ரெண்டாவது கணக்கா இது. முக்கோணிகள் எண்ணிக்கை காண்ற. நம்ம ஏற்கனவே முக்கோணிகள் எண்ணிக்கை காண்றதுக்கு என்ன செய்வோம்? இப்படி தானே நார்மலாக முக்கோணியை தருவாங்க. ஒன்று ரெண்டு மூணு இருக்கும். ஆறு ரெண்டு என்ன செய்வோம்? விடையை போட்டுக்கொள்வோம். ஆனால் இப்போ பார்க்க போகிறது அப்படி இல்லை. இப்போ பார்க்க போகிறது வந்து என்னென்னா, இப்படி முக்கோணிகள் இப்படி நிறைய முக்கோணி இருந்தால் என்ன செய்வீங்க? நீங்கள் எண்ணுவீங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு ஆறு ஏழு எட்டு எண்ணுவீங்க. அப்படி இல்லை என்ன தேவை? இலகுவான மெத்தட் இருக்கு. என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டுக்கு எடுத்தோன்னே நம்பரை போடுற ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு நம்பரை போட்டுட்டு இதுக்கு ஒரு சமன்பாடு ஒன்று இருக்குது. அந்த சமன்பாடுற பேர் தான் ஒன்று ப்ரெக்கெட்டுக்குள்ளே என், ஒன்று ப்ரெக்கெட்டுக்குள்ளே என்னன்ற ஒரு சமன்பாடு ஒன்று நம்மளுக்கு இருக்குது. சரியா? இப்போ இந்த ஒன்று ப்ரெக்கெட்டுக்குள்ளே என்னன்னு இருக்குது தானே, இந்த என்னன்றது இந்த எண்ணிக்கை, ஒன்றுன்றது ஒன்று தரன்ற கான்செப்ட் இல்லை, அது வேறதுக்கு தான் தர வரும். இதுக்கு அந்த கான்செப்டில் ஒன்றுண்டா இந்த இடத்துல ஒன்றுன்ற இலக்கம் இருக்குன்றதை புரிஞ்சுக்கொள்ளணும். அப்போ எத்தனை இருக்க போது? ஆறு. அப்போ ஒன்றை போட்டுட்டு எண்ணிக்கை தானே, என்னண்டா எண்ணிக்கை. அப்போ எத்தனை இருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு. முக்கோணிகள் எண்ணிக்கை எத்தனை? பதினாறு முக்கோணி. நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா பதினாறு முக்கோணி இருக்கும். இவ்வாறான கணக்கு வரக்குள்ள ஈஸியாக ஒன்று ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன போட்டிங்கன்னா சரி, ஒன்றுண்டா பக்கத்தில் தர இருக்குன்றதை நினைச்சு கொள்ள வேணாம். இது வேற வேற கணக்குகளுக்கு தான் தர. ரெண்டு வந்தால் தர வரும், ஒன்று வந்தால் தர வராது. சரியா? இந்த கணக்கு மட்டும்தான் இப்படி. அப்போ ஒன்று போட்டுட்டு எண்ணிக்கை தூக்கி போட்டிங்கன்னா பதினாறு, பதினாறு முக்கோணி இருக்கும். இப்படி இருக்கக்குள்ள பதினாறு முக்கோணி இருக்கும். சரியா? ஓகே. அடுத்த கேள்வி என்னென்னா, இதில் இருந்து ஒரு பகுதியை அழிச்சுட்டா, ஒரு கோடை அப்படி அழிச்சுட்டா முக்கோணி குறைந்தானே, அப்படி குறைஞ்சிதண்டா அப்படி குறைஞ்சிதண்டா நம்ம என்ன செய்யணும்டா? இப்போ பதினாறு தானே கண்டிருக்கிறோம். பதினாறு கண்ட நம்மளுக்கு பதினாறு கண்ட நம்மளுக்கு பதினாறு முக்கோணின்னு கண்டிருக்கோம். ஒரு கோடை அழிச்சோம்னா நாளை கழிக்கணும். ஒரு கோடை அழிச்சோம்னா என்னத்தை கழிக்கணும்? நாளை கழிக்கணும். நாளை கழிச்சோம்னா எத்தனை முக்கோணி இருக்கும்? பன்னெண்டு முக்கோணி. ஒரு கோடை அழிச்சா நாளை கழிக்கணும். அதே போல் இன்னொரு கோடை நான் அழிச்சிட்டேன்டா அதே இதுதான். பதினாறுல இருந்து எத்தனையை கழிக்கணும்? ரெண்டு. ஒரு கோடை அழிச்சா நாளை கழிக்கணும். ரெண்டு கோடை அழிச்சா எட்டை கழிக்கணும். ரெண்டு கோடை அழிச்சா எட்டை கழிக்கணும். விளங்குதா? எட்டை கழிச்சோம்னா எத்தனை? எட்டு முக்கோணி. விளங்குதா? ஒரு கோடு அழிச்சோம்டா நாளை கழிக்கிறோம். ரெண்டு கோடு அழிச்சோம்டா எத்தனை கழிப்போம்? எட்டை கழிப்போம். மூன்று கோடு அழிச்சோம்டா பன்னெண்டை கழிப்போம். சரியா? ஓகே பிள்ளைகள், இப்படி இந்த கணக்குகளை பார்த்துக்கொள்ளுங்க. நன்றி.